ஓம் சக்தி தாயே போற்றி. நீ நல்லது நினைத்தால் இந்த தாயின் ஆசீர்வாதத்தில் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். என் தங்க பிள்ளையே, கோடியில் ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கின்ற இந்த தாயானவளினுடைய வாக்கு இன்று உனக்கு கிடைத்திருக்கின்றது. என் தங்கமே, உன்னை தேடி இந்த தாயானவள் நானே வந்திருக்கின்றேன் என்றால் நீ என்ன நினைக்கின்றாய்? நாம் தான் தெய்வத்தை தேடி வரவழைத்திருக்கின்றோம் என்று நினைத்தால் அது நிச்சயமாக கிடையாது. என் அன்பு பிள்ளையே, இந்த தாயானவள் நான் தான் உன்னை தேடி உன்னை தேர்ந்தெடுத்தும் இருக்கின்றேன் என்பதனை நீ இன்று புரிந்து கொள்ள வேண்டும். என் செல்ல குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற எல்லா நல்ல விஷயங்களுக்கும் இந்த தாயானவள் நான் தானே பொறுப்பென்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, நீ எந்த சூழ்நிலையில் இருக்கின்றாய், இப்பொழுது உனக்கு என்னிடத்திலிருந்து என்ன உதவி தேவைப்படுகின்றது என்பதையெல்லாம் உன் அம்மா எனக்கு நன்றாக தெரியும். எதையும் அறியாமல் உன் தாயானவள் நான் உன்னிடத்திலே வரவில்லை என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த அம்மாவினை நீ அவ்வளவு சாதாரணமாகவெல்லாம் எண்ணிவிடாதே. இந்த அம்மா அத்தனை சுலபமாகவெல்லாம் யாருக்கும் ஒரு உறுதியான நல்ல வாழ்க்கையை நான் கொடுத்து விடுவது கிடையாது. உனக்கு நல்லது என்றால் மட்டும்தான் நான் அதை உனக்கு செய்து கொடுக்க முன்வருவேன். என் செல்ல பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கைக்கு எது சரி என்று தோன்றிவிடுகின்றதோ அதை நீயே தடுத்தாலும் நான் கொடுத்தே தீருவேன். என் பிள்ளையே, இது கிடைத்தால் மட்டும்தான் நீ சந்தோஷமாக இருப்பாய் என்னும் பொழுது நீ வேண்டாம் என்றாலும் அதை தருவதுதானே உன் அம்மாவினுடைய கடமை. என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாமே இந்த அம்மாவினுடைய பார்வையில்தான் நடக்கின்றது என்பதனை நீ மறந்து விடாதே. நான் உன்னை நாள்தோறும் ஆசீர்வதிக்க வந்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் பிள்ளைக்கு இன்றாவது மனநிலையில் மாற்றங்கள் வந்துவிடாதா என்று பல முயற்சிகளை எல்லாம் தொடர்ந்து செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். இந்த அம்மா உன்னிடத்திலே எதையும் எதிர்பார்த்து வரவில்லை. எந்த எதிர்பார்ப்புகளும் உன்னிடத்தில் எனக்கு இருந்ததே இல்லை. இந்த அம்மாவிற்கு இருக்கின்ற ஒரே ஒரு சுயநலம் என்ன தெரியுமா? நீ இந்த அம்மாவின் மேல் அன்போடு இருக்க வேண்டும், உண்மையாக இருக்க வேண்டும், நேர்மையாக இருக்க வேண்டும். வேறு யாருக்கும் உன்னால் எந்த ஒரு தீங்கும் வந்துவிடக்கூடாது. இதை ஒன்றை மட்டுமே இந்த அம்மா நான் உன்னிடத்திலே எதிர்பார்ப்பேன். அது மட்டுமல்ல, என்னுடைய நல்ல குழந்தைகளுக்கு அவர்களினுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை எல்லாம் ஒவ்வொன்றாக நான் நடத்தி தர வேண்டும் என்பதும் என்னுடைய சுயநலம் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, யாருடைய வாழ்க்கையில் எல்லாம் இந்த அம்மாவின் உதவி தேவைப்படுகின்றதோ அவர்களின் கண்களுக்கு மட்டும்தான் நான் தெரிவேன். அதுபோல அவர்களின் சேவைகளுக்கு மட்டும்தான் என் வாக்கானது என்று சேரும், சென்று சேரும் என்பதனை நீ உணர வேண்டும். எப்பொழுதுமே இந்த அம்மாவின் உன் வாழ்க்கையில் இருப்பதாக உணர்கின்றாயோ அப்பொழுதே உன் வாழ்க்கையில் கெட்ட விஷயங்கள் நடந்தால் கூட அதுவெல்லாம் நல்ல விஷயங்களாக உனக்கு மாறிவிடும். அந்த மாற்றத்தை நானே உனக்கு கொண்டு வந்து கொடுக்க போகின்றேன். அதை நீ எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருப்பாய் என்றால் அம்மா நான் ஒரு பொழுதும் உன்னை இந்த வாழ்க்கையில் விட்டுவிட மாட்டேன். தெய்வத்தை நம்புகின்ற குழந்தைகள் ஒரு நாளும் தெய்வங்களை சோதிக்க கூடாது. இது நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா என்று நினைத்து கொண்டு தெய்வத்திடம் கேட்டு பார்ப்போம். தெய்வம் நமக்கு நடத்தி கொடுக்கின்றது என்றால் அதன் பிறகு நம்புவோம் என்று நீ சோதித்து பார்க்கின்ற வேலைகளை எல்லாம் ஒரு பொழுதும் நீ செய்து விடாதே. அது மட்டுமல்ல, தெய்வம் நமக்கு நம்பிக்கையோடு நின்றால் மட்டும்தான் எல்லாமே கேட்டபடி வாழ்க்கையில் நடக்கும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க குழந்தையே, உன் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் உனக்கு வந்தாலுமே சரி, நீ மற்றவர்களுக்கு தீங்கு தரக்கூடிய எந்த ஒரு செயலையும் செய்துவிடக்கூடாது. அடுத்தவர்களின் மனம் நோகும்படி நீ நடந்து கொள்ளக்கூடாது. இன்னொருவர் சிந்துகின்ற கண்ணீருக்கு ஒரு பொழுதும் நீ காரணமாகிவிடக்கூடாது. இன்னொருவர் படுகின்ற கஷ்டங்களுக்கும் நீ காரணமாக இருந்துவிட்டால் அதன் பிறகு அதற்கான பலனையும் நீ அனுபவிக்க வேண்டும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உண்மையும் நேர்மையும் எப்பொழுதும் உனக்குள் இருக்க வேண்டும். உண்மையை பேசுவதால் இன்று வேண்டுமானால் உனக்கு அது பலன் கொடுக்காமல் போகலாம். இன்று நீ கஷ்டப்படலாம். ஆனால் நாளை நிச்சயமாக அது உன்னுடைய வாழ்க்கைக்கான மிகப்பெரிய பலனை கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்ளத்தான் போகின்றாய். நிச்சயமாக வெற்றியானது உன்னுடைய கைகளில் வந்து சேரும் பொழுது அதையெல்லாம் நீ உணர்ந்து இந்த அம்மாவிற்கு நன்றிகளை சொல்வாய். இந்த அம்மாவினுடைய குழந்தைகளாக இருப்பதற்கு உனக்கு வேறு எந்த தகுதிகளும் தேவை கிடையாது. உன்னிடத்தில் எது இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உண்மையான அன்பும் நம்பிக்கையும் இருந்துவிட்டால் போதும், என்னை வந்து நீ சேர்ந்து விடலாம். அப்படிப்பட்ட குணநலன்களோடு இருக்கக்கூடிய நீ எனக்கு பிடித்த குழந்தையாக நீ மாறியிருப்பாய். என் செல்ல குழந்தையே, எந்த ஒரு விஷயத்தை நினைத்தும் மனதில் கலக்கம் கொள்ளாதே.
நம் அம்மா நம் வாழ்க்கையை நன்றாக மாற்றி கொடுப்பாள் என்ற நம்பிக்கையோடு நீ இந்த வாழ்க்கையை கடந்து வர வேண்டும். என் அம்மா எனக்கு இருக்கின்றாள், எனக்கானதை சரியான நேரத்தில் சரியாக செய்து கொடுப்பாள். இப்பொழுது எனக்கு நடக்கவில்லை என்றால் இது நிச்சயமாக எனக்கான நேரம் இல்லை என்பதனை நான் புரிந்து கொண்டேன் என்ற மனப்பக்குவமானது உன்னிடத்திலே இருக்க வேண்டும். என் அன்பு பிள்ளையே, அது மட்டுமல்ல, உன்னுடைய கடந்த காலத்தை நினைத்து கொண்டு உன்னுடைய நிகழ்கால வாழ்க்கையை நீ தொலைத்து விடாதே. கடந்த காலத்தில் நிகழ்ந்த நிகழ்வுகளை எல்லாம் ஒரு அனுபவமாக எடுத்துக்கொண்டு உன்னுடைய நிகழ்காலத்தையும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் கடந்து வர வேண்டும். என் அன்பு பிள்ளைக்கு கடந்த காலத்தில் இருந்த கசப்பான நினைவுகளை எல்லாம் மறந்துவிட்டு இனி உனக்கு இனிப்பான நிகழ்வுகளை எல்லாம் நடத்தி கொடுப்பதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். என் அன்பு பிள்ளைக்கு கடந்த காலத்தில் நடந்த கசப்பான நிகழ்வுகளை எல்லாம் மனம் விட்டு இனி மறந்துவிட்டு இனி உனக்கு கிடைக்கப் போகின்ற இனிப்பான நிகழ்வுகளை பெறுவதற்கு நீ தயாராக இருக்க வேண்டும். அதை நடத்தி கொடுப்பதற்கு இந்த தாயானவள் நான் தயாராக இருக்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, உன்னுடைய அன்பானது உன்னை நிச்சயமாக இந்த அம்மாவினுடைய அன்பினை பெறச் செய்து உன்னை நல்வழியில் நடத்தி உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, இனிமேல் இந்த வாழ்க்கையில் நீ பெற வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் தெளிவாக பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய். இனி உன் வாழ்க்கையில் நீ எதை பற்றி நினைத்தும் கலங்கவே வேண்டாம். இனிமேல் உன் வாழ்வில் நீ நினைத்தது போல எல்லாம் நல்லபடியாக நடக்கும். உனக்கு உன் குடும்பத்தில் மகிழ்ச்சியானது என்றுமே நிலைத்திருக்கும்படி நான் செய்ய போகின்றேன். நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாக நன்றாக வாழப்போகின்றாய். என் குழந்தையே, இதற்கு முன்பு இருந்தது போல அல்ல. இனி உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் அதையெல்லாம் இந்த அம்மாவினுடைய துணையோடு நீ கடந்து செல்ல போகின்றாய். அதற்கான மனதைரியத்தையும் மன வலிமையையும் உன் தாயானவள் நான் உனக்கு கொடுத்துவிடப் போகின்றேன். உனக்கு துணையாக யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உன் அம்மாவாக நான் உன் வாழ்நாள் முழுவதும் உனக்கு துணையாக இருப்பேன். என்னுடைய குழந்தையின் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியானது உனக்காக காத்திருக்கின்றது. உன்னால் முடியவில்லை என்ற எந்த ஒரு காரியமும் இனி இருக்கப் போவது இல்லை. என் செல்ல பிள்ளையே, உன்னுடைய எதிர்காலத்தை நல்லபடியாக அமைத்து தருவதற்காகத்தான் நான் இப்பொழுதும் உன்னுடைய இல்லத்தின் வாசலில் காவலாக நின்று கொண்டிருக்கின்றேன். உன்னை கஷ்டங்களிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்ற தீர்மானத்தோடு தான் உன்னை சுற்றி சுற்றி நான் எப்பொழுதுமே பாதுகாப்பு கவசமாகவும் இருக்கின்றேன். நீ என்னுடைய கையை இறுக்கமாக பிடித்து கொண்டாலே போதும், நான் உன்னை வாழ்க்கையின் உச்சிக்கு கொண்டு சென்று உன்னை நல்லபடியாக வாழ வைக்கப் போகின்றேன்.
என் தங்க குழந்தையே, காலமெல்லாம் கடந்து விட்டதே. இதற்கு பிறகு எதற்கு என்ன பயன், என்ன பலன் கிடைக்கப் போகின்றது, அதனால் என்ன பலன் என்று நீ ஒரு பொழுதும் நினைக்காதே. காலம் கடந்து இருந்தாலும், தவறான காலத்தில் உனக்கு இந்த பதிவு கிடைத்திருந்தாலும், சரியான நேரத்தில் இந்த பதிவானது கிடைத்திருந்தாலும் அது எல்லாமே உனக்கு நல்ல மாற்றங்களை மட்டுமே கொடுக்கும். உன் வாழ்க்கையில் எப்பொழுதெல்லாம் மாற்றங்கள் உண்டாகின்றதோ அப்பொழுதெல்லாம் உன் வாழ்க்கையில் மன நிம்மதி கிடைக்கும், உனக்கான ஆறுதல் கிடைக்கும். அது மட்டும் அல்ல, விடை தெரியாத பல கேள்விகளுக்கு எல்லாமே உனக்கு விடையானது கிடைக்கும். அதனால் உன் வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் ஒரு பொழுதும் நீ வேண்டாம் என்று தவிர்த்துவிட்டு சென்று விடாதே. இது உனக்கான நேரமாக இருக்கின்றது. இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் என்றென்றைக்குமே உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. ஓம் சக்தி தாயே போற்றி. நீ நல்லது நினைத்தால் இந்த தாயின் ஆசீர்வாதத்தில் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இன்று இந்த அம்மாவினுடைய வாக்கினை நீ கேட்கும் நேரம் உன் கர்ம வினைகள் அத்தனையும் உன்னை விட்டு விலகிவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையை அழிப்பதற்கு முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. அதை செய்பவர் ஒரு பெண். என் குழந்தையே, அது யார் என்று நான் உனக்கு காண்பித்து கொடுக்கப் போகின்றேன். என் செல்ல குழந்தையே, நீ இப்பொழுதாவது அவற்றை சுதாரித்து கொள்ள வேண்டும் என்றுதான் இந்த அம்மா உனக்கு எச்சரிக்கை பதிவினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, ஆனால் இது உன்னை பயமுறுத்துவதற்காக அல்ல. என் செல்ல குழந்தையே, நீ எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதற்காக மட்டும்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாரையும் வாழ்க்கையில் முழுவதுமாக நம்பிவிடக்கூடாது. உடனிருந்து கொண்டு யார் என்னென்ன செய்கின்றார்கள் என்பதனை உணராமல் நீயோ எல்லோரிடத்திலும் நல்ல அன்போடு பழகுகின்றாய். உன்னுடைய இந்த அன்பைத்தான் உன்னுடைய பலகீனமாக்கி உனக்கு வேண்டாத சில வேலைகளை செய்வதற்கு ஒரு பெண் முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றாள். உன்னிடத்திலிருந்து பல பலன்களை பெற்றிருக்கின்றாள். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பல நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கும் பொழுதெல்லாம் அதை நடக்க விடாமல் தட்டி விட்டிருக்கின்றாள். என் குழந்தையே, உன்னோடு இருந்து கொண்டே உனக்கு நடக்கின்ற விஷயங்களை பற்றியெல்லாம் தெரிந்து கொண்டு அதன் பிறகு உனக்கு கெடுதலை செய்ய நினைத்திருக்கின்றாள். உன் வாழ்க்கையில் நீ இத்தனை கஷ்டங்கள் பட்டதற்கு இவள்தான் மிக முக்கியமான காரணம் என்பதனை நீ அறிய வேண்டும். என் தங்க குழந்தையே, இவள் யாரென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது.
என் செல்லமே, முதலில் ஒரு விஷயத்தை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இருப்பவர்கள் எல்லோருமே நல்லவர்கள் என்று எண்ணி நீ ஏமாந்து போய் நிற்கின்றாய் அல்லவா? உன்னுடைய அன்பான குணத்தை அவர்கள் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டதோடு மட்டுமல்லாமல் நீ கண்ணீர் சிந்துகின்ற நேரத்தில் அந்த கண்ணீரை துடைப்பதற்கு கூட அவர்கள் அங்கு தயாராக இல்லை என்பதனை நீ மறந்து விடாதே. நீ படுகின்ற ஒவ்வொரு கஷ்டமான சூழ்நிலையிலும் எத்தனையோ சிக்கல்களை எல்லாம் தாண்டித்தான் நீ மீண்டு வருகின்றாய். அப்படி மீண்டு வரும்பொழுது எல்லாம் உனக்கு மீண்டும் மீண்டும் அதே போல கஷ்டத்தை திருப்பி கொடுக்கத்தான் அவர்கள் தயாராக இருக்கின்றார்களே தவிர உன்னை அதிலிருந்து மீட்டெடுப்பதற்காக அவர்கள் ஒரு பொழுதுமே தயாராக இல்லை. என் பிள்ளைக்கு எது சரி எது தவறு என்று சில நேரங்களில் பிரித்தறிய முடியாமல் இருக்கும் பொழுது இன்னொருவரிடம் நீ உதவியினை கேட்கும் பொழுது அவர்கள் அதனை தவறாக பயன்படுத்துகின்றார்கள். உன்னை ஏளனமாக அவர்கள் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். என் தங்க குழந்தையே, இன்னொருவரிடம் நீ உதவியினை கேட்கும் பொழுதோ இன்னொருவரிடம் நீ உதவியினை கேட்கின்றாயானால் அவர்களுக்கும் அதை தனக்கு கிடைத்த வாய்ப்பு என்று உனக்கு தவறான விஷயங்களை சொல்லிக் கொடுக்கின்றார்கள். இப்பேற்பட்ட இந்த சூழ்நிலையில்தான் உன் வாழ்க்கையில் உனக்கு துன்பங்கள் அதிகமாக ஏற்பட்டது. ஆனால் நீ என்ன நினைத்து கொண்டிருந்தாய் தெரியுமா? எல்லாம் உன்னுடைய துரதிர்ஷ்டம் என்று நினைத்து கொண்டிருந்தாய். அது உண்மையல்ல. நீ பட்ட கஷ்டங்களுக்கு பின்னால் இவர்களினுடைய சூழ்ச்சிகள் இருந்தது என்பதனை நீ புரிந்து கொள். என் தங்கமே, இதிலிருந்து உன்னால் நிச்சயமாக மீண்டு வர முடியும். அதற்கான வழிவகைகளை உனக்கு என்னால் உருவாக்கி கொடுக்க முடியும் என்பதனை நீ தெரிந்து கொள். அதைத்தான் உன் அம்மா இன்று உன் தாயானவள் நான் உன்னிடத்திலே இத்தனை நேரமும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உன்னை சுற்றி நடப்பது தீய விஷயங்களாக இருந்தாலுமே இந்த விஷயங்களிலிருந்து உன்னால் மீண்டு வர முடியும் என்றுதான் உன் தாயானவள் உனக்கு சொல்கின்றேன். என் தங்கமே, யாரால் உனக்கு உன் வாழ்க்கை இந்த நிலைக்கு ஆளானது என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் நிச்சயமாக உனக்கு இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் அவர்கள் அங்கே என்ன செய்கின்றார்கள் தெரியுமா? இந்த பெண் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உன்னிப்பாக கவனித்து கொண்டிருக்கின்றாள். யார் உனக்கு வேண்டாதவர்களோ, இந்த வாழ்க்கையில் யாரை நீ அதிகமாக வெறுக்கின்றாயோ, யாரோடு இனிமேல் பேசவே கூடாது என்று நினைக்கின்றாயோ அவர்களிடத்திலே சென்று அத்தனை விஷயங்களையும் உன் வாழ்க்கையையும் பற்றி சொல்லி ஒப்புவித்து விட்டு வந்து விடுகின்றார்கள். என் தங்க குழந்தை, அப்படியே அதை அவர்களுக்கு காண்பித்தும் விட்டு விடுகின்றார்கள். இதனால் உன்னுடைய வாழ்க்கை நிம்மதியின்றி இருக்கின்றது. உன் நிலைமையானது மற்றவர்களுக்கு தெரிந்த ஒரு திறந்த புத்தகமாக மாறிவிடுகின்றது. என் குழந்தையே, அடுத்தவர்களின் வாழ்க்கையை பற்றி பேசி மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை அவமானப்படுத்த வேண்டும் என்று நினைப்பது தவறான செயல் அல்லவா? என் குழந்தையே, அதைத்தான் அவர்கள் அங்கே செய்து கொண்டிருக்கின்றார்கள். என் செல்ல பிள்ளையே, எதுவாக இருந்தாலுமே சரி, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிலும் உன்னுடைய மனதுதான் ஒரு மிக முக்கியமான காரணம். என் தங்க குழந்தையே, அதனால் உன்னுடைய மனது எந்த ஒரு செயலுக்கும் செய்ய துணியும் பொழுது அதற்கு நீ நிச்சயமாக எல்லா விதமான சூழ்நிலைகளையும் உருவாக்கி கொடுக்க வேண்டும். எல்லா சூழ்நிலைகளும் சரியாக இருக்கும் பொழுது அதனை நீ ஆராய்ந்து அதன் பிறகே நீ புதிய விஷயங்களை செய்ய வேண்டும். என் குழந்தையே, இவர்களினுடைய பேச்சை கேட்டு எந்த ஒரு விஷயத்தையும் ஆராயாமல் நீ துணிந்து செய்யலாம் என்று எண்ணி விடாதே. ஏனென்றால் இதுவரை நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாமே போதும். இனிமேலும் அவர்களை நம்பிக்கொண்டு நீயாக இறங்கி விடாதே. அது மட்டுமல்லாமல் என் தங்க பிள்ளையே, இந்த தாயானவள் இந்த நொடி உன் வாழ்க்கையில் வந்துவிட்டதை நீ உணரப்போகின்றாய். என் செல்ல குழந்தையே, நான் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எல்லாவற்றையும் சரி செய்து கொடுப்பேன். சரியான நேரத்தில் சரியான இடத்தில் அதை நான் செய்து கொடுப்பேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. நல்லது நினைத்தால் நல்லது நடந்தே தீரும், கெட்டது நினைத்தால் கெட்டதும் நடந்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் தங்க பிள்ளையே, எல்லா விதமான சூழ்நிலைகளையும் கடந்து வாழ பழகிக்கொள்ள வேண்டும். இனியும் இந்த வாழ்க்கையில் இப்படி இருந்து கொண்டிருந்தாயானால் உன்னுடைய எதிர்காலத்தை பற்றிய சிந்தனை உனக்குள் இல்லாமலே போய்விடும். என் குழந்தையே, அது உனக்கு இப்பொழுது வர வேண்டும். இப்போது வரை நீ செய்த தவறுகளை எல்லாம் உன் எதிர்காலத்தில் நீ செய்துவிடக்கூடாது என்றுதான் உன் அம்மா நான் இன்று உன்னிடத்திலே அறிவுறுத்தி கொண்டிருக்கின்றேன். என் தங்க குழந்தையே, எந்த நேரத்திலும் ஒருவர் நமக்கு வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுக்கின்றார், நம் வாழ்க்கையை அழிக்க நினைக்கின்றார் என்றால் அதில் நிச்சயமாக நாம் முழுமையான தெளிவினை பெற்றுதானே ஆக வேண்டும். அந்த பெண் யாராக இருக்க முடியும்? என் தங்கமே, உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு பெண்தான் உன்னுடைய இல்லத்திற்கு மிக அருகாமையில் இருந்து கொண்டிருக்கின்றாள். அவர் உன்னுடைய தந்தையினுடைய உடன் பிறந்த சகோதரனுடைய குழந்தையாவார். அப்பா சொல்வது அம்மா சொல்வது யார் என்பதை நீ புரிந்து கொண்டாயா? என் தங்கமே, இதுவரை சொன்ன விஷயங்களிலிருந்து உனக்கு எதுவுமே புரியாமல் போயிருக்கலாம். ஆனால் உனக்கு இது போன்ற கஷ்டங்களை எல்லாம் ஒருவர் கொடுக்கின்றார் என்றால் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை ஒருவர் கவனித்து கொண்டிருக்கின்றார் என்றால் இப்பொழுது நான் சொன்ன அடையாளத்தை வைத்து கொண்டு நிச்சயமாக அவர்களை உன்னால் கண்டுபிடிக்க முடியும். என் தங்க குழந்தையே, இவர்களை கண்டுபிடித்து ஒன்றுமாக போவது கிடையாது. அவர்கள் செய்வதனை இப்பொழுது வரை நிறுத்தப் போவதாக அவர்கள் தெரியவில்லை. இனிமேலும் செய்து கொண்டுதான் இருக்கப் போகின்றார்கள். என் தங்கமே, அதையெல்லாம் இந்த அம்மாவின் இடத்தில் நீ விட்டுவிடு. உன் வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டுமோ அதை நீ சரியாக செய்து கொண்டிரு. இவர்கள் அடுத்தவர்கள் வாழ்க்கையை கெடுக்கத்தான் எப்பொழுதுமே நினைப்பார்கள். தம்முடைய உறவுகள்தானே, இவர்கள் நன்றாக இருக்கட்டும் என்ற எண்ணம் கொஞ்சம் கூட இல்லாமல் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது, நீ என்ன செய்து கொண்டிருக்கின்றாய், நீ விரைவாக முன்னேறி விடுவாயோ என்று எண்ணி மனவேதனையில் உன்னை இவர்கள் திட்டி பேசி குறை கூறி சொன்னவர்கள் அல்லவா? என் தங்க குழந்தையே, இவர்கள் எக்காரணத்தை கொண்டும் உனக்கு நல்லது செய்ய மாட்டார்கள் என்பது உறுதி. என் குழந்தையை, நடத்தக்கூடிய விஷயங்களையெல்லாம் நீ கவனமாக கவனிக்க வேண்டும். இனிமேல் அவர்களை பார்த்து நீ பயப்படக்கூடாது. நீ வாழ்கின்ற வாழ்க்கையை பார்த்து உன்னை பார்த்து தான் அவர்கள் கண்கலங்கி நிற்க வேண்டும். எப்படி இவர்கள் இவ்வளவு நல்ல மனிதர்களாக இருக்கின்றார்கள் என்று அவர்களே உணர வேண்டும். என் அன்பு குழந்தையே, நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் என்றென்றைக்குமே உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டேதான் இருக்கும். ஓம் சக்தி தாயே போற்றி போற்றி.